நிச்சயமா. ஏன்னா இங்கே சந்திரன் உச்சமடையக்கூடிய இடம். ஸோ அம்மா, மாமியார் எல்லாத்தையும் குறிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன். ஸோ இவங்களோட குடும்பத்தில் வந்து தேர்ட் பர்சன் மாதிரி ஒரு தலையிடுதல் அப்படின்றது வரக்கூடாதுன்றதை எதிர்பார்க்கறவங்க. என்னென்னா எல்லாத்துக்கும் ஒரு பர்சனல் இருக்கணும். ரிஷபராசி பெண்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு பர்சனல், கணவன் மனைவியா எனக்கு நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இருக்கணும், அந்த பர்சனல் வேணும், நமக்குன்னு ஒரு தனித்துவத்தன்மை வேணும்.
பிரைவேசியை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பர்சன்ன்றீங்க.
கண்டிப்பாக. ஸோ இவங்க வந்து ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன வாக்குவாதம், ஒரு நாள் சண்டை மறுநாள் சரியாயிட போடுறது. ஆனால் அதை வந்து அதை ஹஸ்பண்ட் போயிட்டு அவங்க அம்மா கிட்டேயோ அல்லது அவங்களோட சிஸ்டர்ஸ் கிட்டேயோ ஏதாவது ஒன்று சொன்னாங்க அப்படின்னா இவங்களுக்கு எடுத்துக்கவே முடியாது. உடனே ரியாக்ட் பண்ணுவாங்க, பயங்கர கோவம் வரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிஷபத்தில் பிறக்கிறவங்களுக்கு மாமியார் வீட்டில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். மாமியார் நாத்தனார் இந்த மாதிரி பிரச்சனைகள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இவங்களை விட அவங்களுக்கு ஓவர் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா சந்திரன் உச்சம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல எப்பவுமே வந்துட்டு அந்த பர்சன் வந்து அவங்களுக்கு உச்சம், அதாவது அம்மாவுக்கு பக்கம் அம்மாவுக்கோ அல்லது சிஸ்டருக்கோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா நீ எனக்கான டைமை ஒதுக்கலை, எனக்கான ஸ்பெண்ட் பண்ண மாட்ற, நீ என்னை தாண்டி சில விஷயங்கள் அங்கே போய் பேசக்கூடாது அப்படின்றத அந்த ப்ரைவசி எதிர்பார்க்கறதுனால நிறைய பேருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.